ம்
நூற்றி நாற்பது கிலோ நூற்றம்பது கிலோ. நம்மளமே என்னாச்சு, நூற்றி அறுபது கிலோ நம்ம பிடிச்சோமா?
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பெட்டிக்கு எப்பவும் போல் மீன் எடுத்திருக்கோம். இன்றைக்கி வந்து என்னென்ன மீன் வந்து பெட்டியில் வைக்க போகிறோன்னா, முண்டைக்கண்ணி மீன், அப்புறம் வந்து ஊறிய வெலை மீன், அப்புறம் வந்து எம்மூலா. இதை பார்த்தீங்கன்னா தெரியும், ஊலா மீன் எடுத்துருக்கோம். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த மீன் எல்லாத்தையும் நாங்கள் வந்து பாக்ஸில் வச்சு பெட்டி போட போகிறோம். வீடியோ தொடர்ந்து பாருங்கள். யாருக்காவது மீன் தேவைப்படுச்சுன்னா கண்டிப்பாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃப்ரெஷ்ஷாக மீன் நாங்கள் எடுத்து கொடுக்குறோம். ஸோ வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள்.
நான் வந்து
இப்போ வந்து எப்பவும் போல் நாங்கள் வெலை மீன் தான் ஃபஸ்ட்டு வைப்போம். ஏன்னா அந்த மீன் தான் வெயிட்டு தாங்குற மீன்.
ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்ன வந்திருப்ப.
கொட்டு
வண்டியில வண்டியில போய் தானே இருக்க முடியும். நான் அங்கேயே போக முடியும்.
இது எப்படி பிடிச்சிக்க.
ஏ தாராவா? தாரா வந்து வைக்கிற மாதிரி வச்சா தான் புள்ள ரொம்ப நல்லா இருக்கும். ஏய் எப்பவும் ஒழுங்கா வச்சா தான் நல்லா இருக்கு.
மீன் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. உங்களுக்கு காட்டுற பாருங்க, பார்த்தீங்களா? செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ஏய் அதுதான் சொல்லலடா. அந்த அந்த சாம்பார், டேய் டேய் ஏன் சாம்பார் வச்சே சாம்பார் நல்லா தான் இருக்குன்னு நினைக்காது. அது சாம்பாரே கிடையாது. அது அது சாம்பாராடா? அடே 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 மெல்ட்ட சாம்பார் நேற்று வச்சு கொண்டு வந்தான். ஏன்னா என்ன மாதிரி ஆள் வேற ஆள் ஒரு ஆள் சாப்பிட்டுருந்தா தான் அதை தெளிவாக சொல்ல முடியும்.
ஐஸ் போடு, ஐஸ் போடு.
அட வெறும் தேங்காய் மட்டும் தானே இருந்துச்சு. யாரு
ம் போதும் போதும் போதும். அந்த
ஏய் கத்திரிக்காய் போடணும்,
இந்த மீன் பார்த்தீங்கன்னா அந்த மீன்லேயே வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் மீன்.
அட கத்திரிக்காய் போடணும், வெண்டைக்காய் போடணும், உருளைக்கிழங்கு போடணும், கேரட்டு போடணும், எல்லாம் போடணும்.
அப்படி வச்சு பெருசாக இருந்துச்சா, இப்போ உள்ளது வந்து கொஞ்சம் சிறுசாக இருக்கும்.
ஒண்ணுமே தெரியல.
நாளைக்கு தான் வந்து சாம்பார் வச்சு கொண்டு வாப்பா. ஏன்ப்பா
இன்னைக்கு வெறும் குழம்பு மட்டன் தான் எடுத்தாங்க. வெறும் குழம்பு மட்டும் தான் இருக்கு.
ஐஸ் போடு, ஐஸ் போடு, ஐஸ் போடு, ஐஸ் போடு.
அது குழம்பு எது கொண்டு வரணும்?
குழம்பு கொண்டு வரல. குழம்பு மட்டும் கொண்டு வந்தா சொல்லிட்டுல. குழம்பு மட்டும் கொண்டு வந்தா பேசியே போக.
கொஞ்சம் ஆ போதும் போதும் போதும்.
ஐஸ் தூக்கி வச்சா
அடுத்து வந்து நாங்கள் முண்டக்கண்ணி மீன் வைக்கிறோம்.
அஞ்சு தாங்க
இதை வந்து கன்னி மீனுன்னு சொல்லுவாங்க, கன்னி அயிலன்னு சொல்லுவாங்க, முண்டக்கண்ணி அயிலன்னு சொல்லுவாங்க. கும்லா மாதிரியாவே தான் இந்த மீன் இருக்கும். ஆனால் இது வந்து கண்ணு பெருசாக இருக்கும்.
கடைசியில் ஏதாவது ஒண்ணு வச்சுட்டு திரும்பி வர்றது மறுபடி அன்றைக்கு தொட்டுக்கிறே வச்சுட்டு
மீன் வந்து எவ்வளோ டெம் எப்படி இருக்குது பாருங்கள். மீன் மீன் வந்து கீழே சாயாமல் எப்படி எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
மறுபடியும் வடக்க மொத்துட்டு போயிடுச்சு.
சூப்பராக இருக்கா? செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஐஸ் போடு ஐஸ் போடு ஐஸ் போடு.
வெறும் சோத்தையா திம்பன்னு சொல்லி கேட்க கிணத்துல ஓடி.
அடுத்து வந்து ஊலா வைக்க போகிறோம்.
வாழ்க்கை வந்துட்டு தனி தனி அண்ணன் நான் பேசிட்டு இருந்தோம். நான் பேசியிருந்தா வளர்த்து என்னைய விட்டு போயிடுவாங்க. தனி நாலு பேர்
மீன் எடு மீன் எடு மீன் எடு கொஞ்சம் மீன் எடு,
எப்படி பங்கு இல்லையோ
ரெண்டு மூணு மீன் எடு போதும். கொஞ்சமாக போடு கொஞ்சமாக போடு போதும் போதும் போதும். இதை எடுத்து கொட்டு எடுத்து கொட்டு. ம் ஐஸ் போடு. ஸோ பார்த்தீங்கன்னா நாங்கள் பெட்டியை போட்டு முடிச்சிட்டோம். இதை பேக் பண்ணி நாங்கள் வந்து எங்களோட வியாபாரிக்கு அனுப்பிடுவோம். இந்த பெட்டி வந்து மதுரை நெல்லுப்பேட்டைக்கு போகுது.
என்ன வீடியோ பேசிக்கிட்டே தான் வேலை பார்க்குறியா? டிரைவரா இருக்கிறது.
ஐநூறுரூவா இல்லை, உங்களுக்கு ஐநூறுரூவா இல்லை.
ஆ, எனக்கு இல்லைங்கிறதுக்கு நீ யாருமாண்டா?
போல சொல்லு.
எப்படா திரும்ப.
நட்டெல்லாம் போட்டுடா.
அதான் நட்டெல்லாம் தாலியெல்லாம் பொறுக்கிட்டு ஐஸ் ஃபுல்லாக முடிச்சுட்டு கடையை.